ரிஷபராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் சொல்லியிருக்காரு.
டேட் ஆஃப் பர்த் டைம் சொல்லுங்கம்மா.
06/01/1993.
ம்
பிறந்த நேரம் வந்து 2:30 PM.
PM. Okay. பிறந்த ஊருமா? சென்னை.
சென்னை சார்.
6/1/1993 2:30 PM புதன்கிழமை பிறந்திருக்காரு. மிருகசீரிஷ நட்சத்திரம், ரிஷப ராசி பிறந்திருக்காரு. அவரோட லக்னமும் ரிஷபந்தான் வருது. இவருக்கு என்ன கேள்விமா?
அவரோட குணாதிசயங்கள், அவருடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்க போகுது, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சார் நம்ம கிட்ட இதை கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நீங்கள் அவங்களோட இதை சொல்லுங்க.
லக்னம் அப்படிங்கிறது இவருக்கு ரிஷப ராசி, ரிஷப லக்னம். பொதுவாக ராசியும் லக்னமும் ஒரே மாதிரி இருக்கிறப்ப ஒரே சிந்தனைகள்ங்கிறது இயல்பாகவே இருக்கும். சந்திரன் அந்த வீட்டில் உச்சம் பெற்றிருக்கனால கற்பனைகளே இருப்பார், கற்பனை தொழில் செய்வார். அவர் வந்து ஞானி மாதிரி பேசுவார். ஆனால் அவர் வந்து ஒரு நாளைக்கு அமாவாசை மாதிரி இருப்பார், ஒரு நாளைக்கு பௌர்ணமி மாதிரி இருப்பார். அவரோட கேரக்டர் வந்து ஸ்டெடி மைண்டாக இருக்காது.